வணக்கம். அதாவது எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி, யார்கிட்டையும் கை கட்டி நிற்காத தன்மை, தான் வருமானத்தை தானே பண்ணிக்கிறது. இன்னும் சொல்லணும்னா இந்த சமூகத்தில் எப்பயுமே தன்னை ஒரு தனிப்பட்ட பண்புகளோடு வெளிப்படுத்திக்கக்கூடிய குணம், இதெல்லாம் உள்ள துலாம் ராசி நேயர்களுக்கு இப்போ சமீப காலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதாவது ஏற்கனவே சஷ்டாஷ்டங்க சனி, ராசிக்கு ஆறாம் இடத்துல நிற்கக்கூடிய சனி. அப்போ ஒரு முயற்சிகள் எடுக்கிறோம், அந்த முயற்சிகளில் தடை இருக்குது. அதுலேயும் வேலை பார்க்குறவங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு நிலைத்த தன்மை இல்லை. நிறைய பேருக்கு இந்த சமீபமாக சரியாக சொல்லணும் அப்படின்னா ஜூனுக்கு மேலே நிறைய பண வரவுல முடை, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கல, வேலைக்கு போனால் சம்பளம் கிடைக்கல, கம்பெனியில் சம்பளம் போடலை அப்படின்னு கொஞ்சம் கடுமையான பிரச்சனைகள் தான் இப்போ துலாம் ராசிக்கு போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் சமீபமாக இந்த கடைசி பதினஞ்சு இருபது நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஒரு மன தடுமாற்றம் இருக்குது. அதாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை இருக்குது, வருமானம் இல்லை, வரவு செலவில் சிக்கல் இருக்குது. முக்கியமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு அந்த வருமானத்தை எடுத்து சேமிக்க முடியலை, எதிர்பார்த்த லாபம் வரலை, ஒரு முதலீடு செஞ்சால் அந்த முதலீட்டில் வளர்ச்சி இல்லை, இப்படியெல்லாம் கொஞ்சம் தேக்கமாக நிற்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு இந்த இருபது இருபத்தஞ்சி நாளாக இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் எதனால் வருது, இந்த பிரச்சனைகளுக்கு எப்போ தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ என்ன பண்ண போகுது, உங்களுக்கு எடுத்து சொல்ல போகுது. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் முதல் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சேனலுக்கு ஒரு லைக்கு ஒரு கமாண்டு கொடுங்க, சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, துலாம் ராசிக்கு சஷ்டாஷ்டங்க சனி எப்பயுமே ஆறாம் இடத்துக்கு ஒரு பாவ கிரகம் வந்ததுன்னா கொஞ்சம் வேலையில் தொந்தரவு பண்ணும். அது இயல்பாகவே இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, அது ஒரு காரணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னும் இதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதி, அதாவது துலாம் ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழுக்கு அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருபது முப்பது நாளாக விரயஸ்தானத்தில் நின்ன சூழல். அது அப்படி அந்த அடிப்படையில் வருமானம் அப்படிங்கிறது முடையாக இருந்தது, கொடுத்த பணம் திரும்ப வரலை, வேலை பார்க்குற இடத்துல சம்பளம் கிடைக்கல, தொழில் போட்டவங்களுக்கு தொழிலில் முதல் போட்டவங்களுக்கு வளர்ச்சி இல்லை, இந்த தன்மைகள் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ சமீபமாக நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த ரெண்டு ஏழாம் அதிபதி பலவீனமானதுனால நண்பர்கள்ட்டையும் வீட்டுக்கு வீட்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய மனஸ்தாபங்கள் போகிறதுக்கும் பலன் உண்டு.
இப்போ இந்த தன்மைகள் எல்லாம் எப்போ மாறும், அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல என்ன அப்படின்னா, இந்த விரயஸ்தானத்தில் நின்ன செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இடம் மாறுறார். சரியாக சொல்லணும் அப்படின்னா கன்னியிலிருந்து துலாத்துக்கு வரார் இந்த மாத இறுதியில், ஆகஸ்ட் பதினாலுக்கு அப்புறம். இப்போ இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் பிரச்சனை இருந்தவங்களுக்கு வேலை அப்படிங்கிறது அதில் தீர்வு கிடைக்குது. சிலருக்கு புதிய வேலை தேடினா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கணவன் மனைவி இடையே மன அழுத்தம் இருந்தது அப்படின்னா அந்த கண மன அழுத்தம் அப்படிங்கிறதெல்லாம் சரியாயிரும், பயப்பட வேணாம். அதே மாதிரி நண்பர்கள்கிட்ட மன அழுத்தம் பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதுவும் சரியாயிரும். முக்கியமாக கூட்டுத்தொழிலில் சிரமம் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் அந்த சிரமத்தை நிவர்த்தி பண்ணி என்ன பண்ணிடுவீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதே மாதிரி கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த மாத கடைசியில் வரன் அமைகிறதுக்கு பலன் உண்டு. இன்னும் அதை விட சொல்லணும்னா உங்கள் வீட்டில் யாராவது, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, அவங்க பேரில் புதிய சொத்துக்கள் வாங்குறது, புதிய வளர்ச்சி திட்டங்களுக்கு கூட என்ன உண்டு, இப்போ இந்த மாத இறுதியிலிருந்து பலன் உண்டு. அதுபோக குடும்பத்தில் வந்து குழந்தைங்களோட சேர்ந்து வெளியூர் போயிட்டு வர்றது, இதுக்கெல்லாம் பலன் உண்டு. ஏழாம் இடம் வலி வலிமைப்படுறது அப்படிங்கிறதுனால நண்பர்களோட சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கும் பலன் உண்டு. அப்போ செவ்வாய் மாறுறப்ப இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையுது, வேலையில் இருந்த அழுத்தம் அப்படிங்கிறது குறையுது. இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வந்து கணவன் மனைவி சண்டை குறையுது. அதே மாதிரி வரன் தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்வாகுது. புதிய தொழில் அப்படிங்கிறதையும் உருவாக்கிக்கிறதுக்கு இந்த மாத இறுதியில் பலன் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் இடமாற்றம் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கும் ஒரு நல்ல பலன் உண்டு. அதுலேயும் ரெண்டுக்குரிய கிரகம் லக்னத்துக்கு ராசிக்கு வந்து நிற்கிறதுனால பொதுவாகவே இதுவரைக்கும் இருந்த தன்மைகள்லேருந்து நீங்கி என்ன செய்யணுங்கிற ஒரு தெளிவான மு முடிவுக்கு நீங்களே வந்துடுவீங்க. அந்த முடிவை தெளிவாக நீங்களே முடிவெடுத்துடுவீங்க. இடமாற்றம் அப்படிங்கிறது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இடமாற்றம் கிடைக்கும். கடன் அழுத்தம் அதிகமாக இருந்ததுன்னா அந்த கடன் அழுத்தத்துக்கான அமைப்பு அப்படிங்கிறது குறையாகும். இன்னும் இதை விட சொல்லணும்னா கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், நினச்சது மாதிரி சின்ன சின்ன வளர்ச்சி இருக்கும். புதிய பொருட்கள், அதாவது ஒரு இடம் வாங்கி போகிறது, வீடு வண்டி வாகன சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் செய்கிறது மாதிரி இருந்ததுன்னா இந்த மாத கடைசியில் அதுக்கு முயற்சி செய்யலாம். ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா கணவன் மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒருத்தருக்கு பதவி உயர்வு இது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கும் இப்போ நடப்பு காலத்தில் என்ன உண்டு, பலன் உண்டு. ஆக இந்த மாத இறுதியிலிருந்து துலாம் ராசி தன்னுடைய பிரச்சனைகளை சரி பண்ணி புதிய வாழ்க்கைக்கு போகிறது, நல்ல வளர்ச்சியை சந்திக்கிறது, இது போன்ற நல்ல விஷயங்களுக்கு பலன் உண்டு. ஆக பயப்பட வேண்டாம். இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம்.